சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாயை மட்டுமே குத்தம் சொல்கிறாங்க, மாதம்பட்டி தான் நான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, முறைப்படி டைவர்ஸ் ஆகலை, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை தப்பு தானே, முறைப்படி டைவர்ஸ் ஆயிருச்சுன்னா இது ஒரு விஷயமே கிடையாது, இது ப்ராப்பராக சட்டப்படி நகரக்கூடிய விஷயந்தான் அப்படின்றது தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஜாய் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா பெண்கள் தான் பொறுப்பானவங்க, ஆண்கள் வந்து பொறுப்பு கம்மியாக இருப்பாங்க, கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க. பெண்கள் பொறுப்பானவங்க தானே. அப்போ நீ ஒரு பெண்ணாக இருந்து ஆல்ரெடி ஜாய் வந்து இது முதல் திருமணம்லாம் கிடையாது, இந்த நபர் தான் இவங்களுக்குன்னுலாம் கிடையாது, அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணமும் ஆயிருக்கு, ஒரு பையன் இருக்கான். அந்த சூழலில் தான் அவங்க இந்த நபரோட டச்சில் இருந்திருக்காங்க. அது ரொம்ப நாள் பழகிட்டு அப்புறம்தான் அவங்க கல்யாணம்னு ஒன்று பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. அப்படிலாம் இருக்கும்போது எதுக்கு இப்படி நடந்துக்கிட்டீங்கன்றது தான் எல்லாரோட கேள்வியை தவிர மாதம்பட்டி நல்லவர்னு அர்த்தம் இல்லை. இந்த அம்மா பேட்டி கொடுக்கறனால அவங்க இந்த அம்மாவுக்கு பதில் கொடுக்குறாங்க. மாதம்பட்டி ஒரு இன்டர்வியூ போட்டாருன்னா அவருக்கு வர்ற பதிலை பார்த்து தெரிஞ்சிடலாம், அவரை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா. அந்த ஆள் அதுக்கு பயந்துக்கிட்டு தான் பேசாமல் இருக்கான், வாயே திறக்காமல் இருக்கான். ஆனால் அவன் போடுற ரீல்ஸு இல்லை ஏதோ ஒரு வீடியோஸ்லாம் எல்லோரும் பார்க்குறோம். முதல்ல அதை அவாய்ட் பண்ணணும். அவனோட சேனல் பக்கமே போகக்கூடாது. தேவையில்லாமல் மக்களோட நிம்மதியை கெடுத்து மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு ஜாலியாக ஊர் சுற்றுற மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் மற்ற ஆண்களுக்கு எவ்வளோ காண்டாக இருக்கும் சொல்லுங்கள். குற்றவாளி தான் மாதம்பட்டியும் குற்றவாளி தான். நீங்கள் 2 பேரும் இருட்டுக்குள்ளே சலுசா பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு காட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிறீங்களாடா அப்படின்னு கோபமாகும்ல. அதுதான் எல்லாருக்கும். இந்த அம்மா வந்து இன்டர்வியூ கொடுக்குறனால அது கீழே அந்த அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க, எதுவும் பண்ணுறாங்க. இப்போ மாதம்பட்டி ஏதாவது இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்தாருன்னா தெரிஞ்சு போயிடும். அவர் எப்படி எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரிலாம் இன்டர்வியூ கொடுக்காம தப்பிப்பாருன்னு தெரியலை. அழகாக இருக்கிறதே சிலருக்கு பிரச்சனைங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தான் அழகாக இருப்பது ஒரு பெரிய கர்வத்தை கொடுத்திருக்கிறது. பர்சனல் பற்றி எங்கேயுமே இல்லையாங்க பேட்டியில். நானும் அந்த ஆள் பேட்டியெல்லாம் மாஞ்சு மாஞ்சு பார்க்குறேன். யாருமே அவரோட மனைவி குழந்தைங்க முன்ன கூட பேசி வச்சுக்கிடுவாங்க போல், இதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்ட்டு. எந்த இடத்துல அந்த தன்னோட குடும்பம் பற்றி அவரை பேசின மாதிரியே தெரியலை. அப்போ முழுக்க முழுக்க அந்த ஆள் பிஸ்னஸ் மைண்டோட தான் யூடியூப் சேனலு எல்லா சோசியல் மீடியாலையும் சுற்றிட்டு இருந்திருக்காரு. அவர் பிஸ்னஸை வாழ வைக்கிறத மக்கள் அவர் பின்னாடி ஃபாலோயர்ஸாக இருந்திருக்காங்க. அப்போ வேறு யாருமே நாட்டில் கேட்டரிங்லாம் பண்ணலை, இந்த ஒரு மசுறு தான் கேட்டரிங் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அப்படித்தானா?